போன வருஷம் ஜூலை மாசத்துல அந்த பெண்ணோட மாமனார் இருக்கா இல்லையா, தன்னோட மருமகள்கிட்டயே அத்துமீறி இருக்கா.
ஐயுஐ, ஐவிஎஃப் இதெல்லாம் ட்ரை பண்ணா கூட ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டே போகுது.
ஓகே,
ஏன் குறையுதுன்னு பாத்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து
நம்ம ஒரு நாளைக்கு 3000 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றோம். இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே விந்தணுக்களை நாசம் பண்ணிடும்.
சரிங்க சார்.
பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி வருவாங்க.
ஓகே.
பையனுக்கு செமன் டெஸ்ட் எடுங்கன்னா இல்லை எங்கள் பரம்பரையே வீர பரம்பரை, யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இருப்பாங்க.
இப்ப நான் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாவே இந்த விந்தணுக்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஆல்மோஸ்ட் லைக் 40% இருக்குன்னா இப்ப பாத்தீங்கன்னா நான் 20க்கு மேல யாரையுமே பாக்குறது எல்லாரும் 20 கம்மியா தான் இருக்கு அந்த மொட்டிலிட்டின்றது.
ஆண்களுக்கும் பாலியல் ரீதியிலான பிரச்சனைகள் வரும் அப்படின்ற புரிதல் நம்ம எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வரணும். அது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் கண்டிப்பாக வரணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் குஜராத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அந்த மாற்றம் செய்யப்பட்ட அந்த பெயர்லேயே சொல்கிறேன். குஜராத் மாநிலம் வதோதரா பக்கத்துல ரஞ்சன் அப்படின்ற ஒரு நபர் இருக்காரு. அவரோட மகனுக்கு போன வருஷம் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, தன்னோட மருமகளை காரணமா சொல்லியிருக்காங்க. மருமகளுக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, ஸோ அதனால மருமகள் மீது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரஞ்சனோட மருமகள்கிட்ட ரஞ்சனும் ரஞ்சனோட மனைவியும் போய் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி உனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, குழந்தையின்மை பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும், ஸோ நம்ம மெடிக்கல் ஹெல்ப்போட நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபெர்டிலிட்டி சென்டர் கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போனதுல ரஞ்சனோட மகனுக்கும் மருமகளுக்கும் செக் பண்றாங்க. இப்போ புகார் கொடுத்தது மருமகள் தான், ஸோ அவங்களோட இதுலயே சொல்றேன். ஸோ அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணோட கணவருக்கும் ஹெல்த் செக்அப் எல்லாமே எடுத்திருக்காங்க. அதுல அந்த பெண்ணோட கணவருக்கு தான் வந்து அந்த கவுண்டிங் வந்து விந்தணுவோட குறைபாடு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. உடனே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, செயற்கை கருத்தரிப்பு மூலமா நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், குழந்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதுலேயுமே இவங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை கண்டினியூ ஆயிருக்கு. ஸோ உடனே இந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை கேட்காத அந்த பெண்ணோட கணவர் வீட்டார், அதாவது ரஞ்சன் குடும்பத்தினர் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை அதுக்கு வந்து சம்மதம் தெரிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸாக அந்த பெண்ணை குழந்தையின்மை பிரச்சனையை காரணம் காட்டி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. உனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இந்த நிலையில போன வருஷம் ஜூலை மாசத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பெண்ணோட மாமனார் இருக்கா இல்லையா, அதாவது ரஞ்சன் அப்படின்ற நபர் வந்து அந்த பெண்கிட்ட தன்னோட மருமகள்கிட்டயே அத்துமீறி இருக்கா. ஒரு நாள் நைட்டு அந்த பெண் தனியா ரூம்ல இருக்கும்போது மாமனாரே வந்து, அதான் ரஞ்சனே வந்து அந்த பெண்கிட்ட அத்துமீறி இருக்காரு. அதை போய் தன்னோட கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த பெண், இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து என்னட்ட அத்துமீறி இருக்காரு, பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த கணவர், எனக்கு குழந்தை வேணும், ஸோ அமைதியா இரு, கண்டுக்காத கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை தடுத்திருக்காரு. ஸோ இது வந்து பல முறை கண்டினியூ ஆயிருக்கு. ஒவ்வொரு டைமும் கணவர்கிட்ட சொல்லும் போதும் இதை பற்றி வெளியில சொல்லாத, வெளியில சொன்னா நானும் நீனும் நெருக்கமாக இருக்கிற புகைப்படங்கள், உன்னோட ஆபாச புகைப்படங்கள்லாம் நான் வெளியிட்டுருவேன், சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. கணவரே தன்னோட மனைவியை மிரட்டியிருக்காரு. ஸோ வேற வழி இல்லாமல் அந்த பெண் அமைதி காத்திருக்காங்க, சத்தம் போட்டிருக்காங்க, சண்டை பிடிச்சிருக்காங்க. பட் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இது கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. ஸோ அப்பவும் அந்த பெண் ப்ரெக்னென்ட் ஆகாததுனால என்ன நடந்திருக்கு, அந்த கணவரோட சகோதரியோட கணவர் இருப்பார் இல்லையா, அவரும் அத்துமீறி இருக்கார் அந்த பெண்கிட்ட. ஸோ இதையும் வெளியில சொல்ல முடியாதனால இப்போ அந்த பெண் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ப்ரெக்னென்ட் ஆகி 2 மாசத்துல கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கு. ஸோ குழந்தை தங்காததுனால அந்த பெண்ணை மறுபடியும் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணால் எதுவுமே செய்ய முடியாததுனால இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரஞ்சன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ரஞ்சன் மேலே மட்டும் இல்லை, தன்னோட மாமனார் ரஞ்சன், அப்புறம் மாமியார், அப்புறம் வந்து கணவர் மேலே, மொத்த குடும்பத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. அந்த பெண் தைரியமாக புகார் கொடுத்ததுனால இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வெளியில தெரிய வந்திருக்கு. இது ரிலேட்டடாக நம்ம டாக்டர்ஸ்ட்ட பேசுவோமே, டாக்டர் கமலா செல்வராஜ்கிட்ட பேசுவோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
ஆணுக்கு வந்து என்ன சார் பாசிபிள்னா அவர்கிட்ட ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. பட் ஆண்கிட்ட நிறைய தப்பு இருக்கு. உயிரணுக்கள் இல்லாம இருக்கலாம், மம்ஸ் மீசஸ் சின்ன வயசுல வியாதி வந்திருக்கலாம், வைரல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கலாம், அதனால இருக்காம இருக்கலாம், என்ன சர்க்கை பால் இல்லாம இருக்கலாம், சில ஹார்மோன் வீக்கா இருக்கலாம்.
ஓகே.
ரெண்டு கையும் தட்டினாதான் சத்தம் வரும். ஸோ ரெண்டு பக்கமும் ஈக்குவல் 50-50 ஃபால்ட் இருக்கு.
ஓ சரி. ஓகே
எப்பவுமே ரெண்டு பேரும் குழந்தை இல்லைங்கிறவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போய் செக்கிங் போகணும். கணவன் மனைவி சேர்ந்து போய் ஒரு இடத்துக்கு போய் செக் பண்ணிக்கணும்.
ஓகே. ஆனால் ஆண்கள் இன்னும் அந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்கு தயங்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா மேடம்?
அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்கலாம்ல, ஆண் நம்ம ஆண் என்ன சார் கேட்பாங்கன்னா நிச்சயமா குழந்தை பிறக்கும்னு நினைச்சுக்கலாம். அவங்களுக்கு ஒரு வீராப்பு இருக்கலாம் இல்லையா, பொண்ணு மேலதான் எப்போதுமே தப்பு போடணும்.
ஓகே
They have an ego problem.
Okay. இவங்க மட்டும் இல்லை, இவங்க இல்லாம டாக்டர் கார்த்திக் குணசேகர் சார்ட்டையுமே நம்ம விளக்கம் கேட்டோம். அவர் என்ன சொல்றாருன்னு கேளு.
ஜென்ரலாவே இந்த ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ன்றது இந்தியாவில் வந்து பெருசாகிட்டே போகுது. ஏன்னா ஜென்ரலா லேட் மேரேஜ் இல்லை, இப்போ எல்லாரும் வந்து ஒரு பயங்கர கெரியர் ட்ரைவனா இருக்காங்க.
ஓகே
ஸோ கல்யாணம் பண்ணிக்கிற வயசே வந்து அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிற வயசே அதிகமா இருக்கிறதுனால ப்ளஸ் வந்து ப்ரொமோஷன் வரணும், அது வரணும், இது வரணும்னு குழந்தைய தள்ளி போட்டுடுறாங்க. தள்ளி போட்டு கடைசியில வந்து அவங்க பேபிக்கு ட்ரை பண்றப்போ இன்டர்கோர்ஸ் பண்றதுலேயே வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுது.
okay
அதுக்கப்புறம் சரி எப்படியாவது நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி வந்து ஏதாவது அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன், அதான் நீங்க சொன்ன மாதிரி ஐயுஐ ஐவிஎஃப் இதெல்லாம் ட்ரை பண்ணா கூட sperm counts இப்போ வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போகுது.
okay
ஏன் குறையுதுன்னு பாத்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து global warming. So ozone layer வந்து ப்ரொடெக்ஷன் சுத்தமா இல்லை, அதனால வந்து ரொம்ப பிரச்சனை வந்து ஸ்பெர்ம்ஸுக்கு வருது.
okay
ப்ளஸ் வந்து சாப்பிட்ற சாப்பாடுல ஏன்னா அதுல நிறைய டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ், விஷவாயு தாக்குறது, அதுக்கப்புறம் செல்போன் ரேடியேஷன்.
okay okay
ஸோ ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெர்ம்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் வந்து இப்போ நான் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாவே இந்த விந்தணுக்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு வந்து கவுண்ட் இருக்கும், இன்னொன்னு வந்து மொட்டிலிட்டின்னு வாங்க, அதாவது அது ஊர்ந்து செல்ற தன்மை.
Okay okay.
அந்த தன்மை வந்து அது வந்து ஆல்மோஸ்ட் லைக் 40% இருக்குன்னா இப்போ பாத்தீங்கன்னா நான் 20க்கு மேல யாரையுமே பாக்குறது, எல்லாரும் 20 கம்மியா தான் இருக்கு அந்த மொட்டிலிட்டின்றது.
ஓகே.
ஸோ இந்த தாக்கத்தினால தான் ஜென்ரலாவே இந்த மேல் ஃபர்டிலிட்டின்றது, மேல் இன்ஃபர்டிலிட்டின்றது ராதர் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
ஓகே.
இது நேச்சுரலா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான்.
ஓகே. இப்போ இந்த
சோஷியல் ப்ரெஷர் நம்ம ஊர்ல சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே சோஷியல் ப்ரெஷர் இருக்கு.
ஆனா பட் இல்ல சார், இப்போ மொபைல் ரேடியேஷன்னால ஹியூமனுக்கு எந்த இஷ்யூ இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்களே சார்.
அது வந்து ஒரு கிரே ஏரியாங்க அது.
ஓகே.
ஏன்னா டெஃபினட்டா சின்ன சின்ன ஸ்டடீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அதுல இருந்து வர ரேடியேஷன் வந்து ஹார்ம்ஃபுல்லா இருக்குன்னு குட்டி குட்டி ஸ்டடீஸ்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
பட் பெரிய ஸ்டடீஸ் அந்த மாதிரி உலகளாவிய ஸ்டடீஸ் இல்ல. அதனால வந்து டெஃபினட்டா யாராலையும் அது வந்து
நீங்க சந்திக்கிற
எவிடன்ஸோட சொல்ல முடியல. குட்டி குட்டி ட்ரையல்ஸ்ல அந்த மாதிரி நிறைய.
பட் நீங்க சந்திக்கிற பேஷண்ட்ஸ் வச்சு நீங்க சொல்றீங்க.
நம்ம வந்து கொஞ்சம் சேஃபா இருக்கிறது பெட்டர்.
Okay okay okay.
ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னா அதாவது எதுக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கணும்.
கார்த்திக் சாரை தொடர்ந்து டாக்டர் காமராஜ் டைமே நம்ம விளக்கம் கேட்டோம். அவர் என்ன சொல்றாருன்னு கேளு.
சார், 90கள்ல வந்து இந்த மாதிரி ரொம்ப அறியாமை இருந்தது. பையனை கூட்டு வருவாங்க, அம்மா கூட்டு வருவாங்க.
ஓகே.
2-3 கல்யாணம் வேற பண்ணி வச்சிருவாங்க. பண்ணி 3 பேருக்கும் குழந்தை இருக்காது, பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வருவாங்க.
ஓகே.
பையனுக்கு செமன் டெஸ்ட் எடுங்கன்னா இல்லை எங்க பரம்பரையே வீர பரம்பரை, யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இருப்பாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு பெரிய புரிதல் ஏற்பட்டிருக்கு இன் ஜென்ரல்.
சரிங்க சார்.
ஆனா என்ன இதுல ஒரு பிரச்சனைனா, குழந்தையின்மைன்றது இன்னைக்கும் அது ஆண் பக்கம் சொன்னா அது கௌரவ குறைச்சல், பெண்ணுக்கு தான் அது அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி செக்ஸ் பண்ண முடியலன்னா அது ஆணுக்கான பிரச்சனை அப்படின்றது எழுதப்படாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
ஓகே
ஆனா ரெண்டுமே கல்யாணம் ஆகி புதுசுல செக்ஸ் பண்ண முடியலன்னா அது தம்பதிகளோட பிரச்சனை.
ஓகே
கல்யாணம் ஆன பிறகு குழந்தை இல்லைனாலும் தம்பதியர் பிரச்சனை.
ஓகே.
ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கலாம்.
சரி. ஓகே.
அதை வந்து இன்னைக்கு இருக்கிற சயின்டிபிக் மெத்தட்ல 100% சரி பண்ணலாம்.
ம் ம் ம்.
என்ன தப்பு பண்ணிடுவாங்கன்னா, வெளியே தெரிஞ்சா இது குடும்ப கௌரவம் போயிடும். இப்ப ஜாதி விட்டு ஒரு பொண்ணு திருமணம் பண்றதுல இவன் ஒரு ஆணைத்தானே திருமணம் பண்ணுது, என்ன பிரச்சனை வந்துருது, என் குடும்ப கௌரவம் போயிருதுன்னு கொலை பண்றாங்க.
ம் ம். ஓகே.
இப்ப வளர்த்து மகளை வளர்த்து மகனைய எப்படியோ கொலை பண்ண.
ம் ம்.
அப்போ இவங்களுடைய நம்பிக்கைகள் வந்து மூட நம்பிக்கைகள் கொலை பண்ற அளவுக்கு போயிடும். குடும்ப கௌரவம்னு நினைச்சுக்கிட்டு முட்டாள்தனங்களை பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay sir.
இங்கேயும் அந்த மாதிரி கௌரவம்னு நினைச்சுக்கிட்டு பையனுக்கு இல்லைன்னு தெரிஞ்சா வெளியே அவமானம் ஆயிடும், எல்லாரும் நம்மளையே பார்த்துக்கிட்டு ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அவங்க அவங்க வேலையை பார்த்துருப்பாங்க. அதனால இந்த ஒரு மூட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அவங்க எப்படியாவது வெளியே தெரியாம இதை சரி பண்ணணும்னு அவங்க அப்பா உறவு வச்சிருப்பாரு, அப்புறம் வேற யாரையோ கூப்பிட்டு வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு முற்றிலும் அந்த தவறான செய்கைன்றது அவங்களுக்கு தெரியாம மகளை கொல்ற மாதிரி தான், ஆணவ கொலைகள்ல மகளையும் மகனையும் கொலை பண்ற மாதிரி ஒரு மூடத்தனத்தை அவங்க தைரியமா பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
இது வந்து முற்றிலும் தவிர்க்கணும். இது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் ஆக்சுவலா.
Okay okay.
பொதுவாக இந்த மாதிரியான எல்லா மூட நம்பிக்கையிலையும் ஒழிக்கணும். இந்த கௌரவம்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பண்ற எல்லாமே தப்பு.
சரிங்க சார்.
பிரச்சனைகளை விஞ்ஞானபூர்வமா அணுகணும். இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சிகள் அளப்பரியதா இருக்கு. எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண முடியும்.
ஓகே. பட் இப்போ அந்த ரேஷியோ எப்படி சார் இருக்கு?
ஆண்களுக்கான பிரச்சனைகள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஆண்கள் ஒரு 40% குழந்தையின்மைக்கான காரணம், பெண்கள் ஒரு 50%.
ஓகே. சரிங்க சார்.
10% ரெண்டு பேரும் காரணமா இருக்கலாம். அன்னோன் ரீசன் அது.
ஓகே.
இது இப்போ அந்த ஆண்களும் இந்த விந்தணுக்கள் குறைபாடு ரொம்ப அதிகரிச்சுட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்டா ஆய்வு, நம்ம ஒரு நாளைக்கு 3000 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றோம். இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே விந்தணுக்களை நாசம் பண்ணிடும், குறைக்கும், விந்து செல்களை பாதிக்கும்.
சரிங்க சார். ஓகே. ஓகே.
அதே மாதிரி நம்ம பல்வேறு பழக்கங்கள் இருக்கு. டைட் அண்டர்வேர், டைட் ஜீன்ஸ் போடுறது, அதே மாதிரி புட்டாளம்மா பொண்ணுக்கு வீங்கி ஆண்களுக்கு வர்றது, மது அருந்துறது, புகை பிடிக்கிறது.
ஓகே. ம் ம். ஓகே.
மது அருந்துறதுலாம் இப்ப ரொம்ப ஒரு சோசியல் ஹேபிட்டா மாறிடுச்சு.
சரிங்க சார்.
பண்ணாதவங்களை கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு.
நீங்கள் 3000 கெமிக்கல்னு சொல்கிறது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை சொல்கிறீங்க.
சாப்பிடுறது 3000 கெமிக்கல் காலையில இருந்து நைட் வரைக்கும். நீங்க காலையில டீ சாப்பிட்றதுல இருந்து பல் பேஸ்ட்ல இருந்து தலைக்கு வைக்கிற ஷாம்புல இருந்து எல்லாமே கெமிக்கல், சோப்புல இருந்து எல்லாமே கெமிக்கல்ஸ்.
ஓகே. ஓகே.
நீங்க ஒரு நாளைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் ரொம்ப அதிகம் இல்லை சார். இப்போ நம்ம வந்து முன்னெல்லாம் வீடுல சமையல் பண்ணுவாங்க, சாப்பிடுவோம்.
ஓகே.
இப்போ நீங்க ஒரு ஸ்டோருக்கு போனீங்கன்னா தண்ணியில இருந்து ஏராளமான உணவுகள் இருக்கு.
ம். ஓகே.
எல்லாம் பதப்படுத்தப்பட்ட உணவுகளா இருக்கும். அந்த ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். அந்த ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே விந்தணுக்களுக்கு ஆபத்தானது.
ஓகே.
இப்போ நம்ம ஸ்டோருக்கு போனோம்னா ஃபுல்லா எல்லாமே பிஸ்கெட்ல இருந்து எல்லாமே உணவுகள் எல்லாம் கெட்டு போகக்கூடிய பொருட்கள் தானே. அது கெட்டு போகாம இருக்க நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்றாங்க.
Okay okay. அப்போ இந்த பிரச்சனை ஆண்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்றது இயல்பான ஒன்றா மாறிடுச்சு, அப்படிதான் புரிஞ்சுக்கணும் என்ன சார்?
ப்ரிசர்வேட்டிவ் பெருமளவுக்கு, ஆமா, பெருமளவுக்கு அதிகரிச்சிருக்கு. உலகம் எங்குமே இந்த போக்கு அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. குழந்தையின்மை வந்து கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு.
ஸோ இந்த 3 டாக்டரும் சொல்றது என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த பிரச்சனை ரொம்ப மெயின் பிரதானமான பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள், அது ஆண்களுக்கான பிரச்சனை அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்றத பதிவு பண்றாங்க. பட் மொபைல் ரேடியேஷனை காரணமாக சொல்றாங்க. பட் மொபைல் ரேடியேஷனால ஹியூமனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் மருத்துவர்கள் அவங்க சந்திக்கிற சிகிச்சைக்கு வரக்கூடியவங்களை வச்சு அந்த கவுண்ட்டை வச்சு சொல்றாங்க. ஸோ அதையுமே நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. இந்த பிரச்சனையை பேசணும்னு நினச்சதே ஏன் அப்படின்னா, சமீபத்தில் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ்னால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக கவர் ஸ்டோரியில் வந்து பேசலாம். உங்களுக்கு கவர் ஸ்டோரியோட கதவு எப்போதுமே ஓப்பனில் இருக்கும். ஸோ கீழே நீங்கள் பேசணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே ஒரு மெயில் ஐடி கொடுக்குறோம், அந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் ஹாய் ப்ரோ அப்படிலாம் போட்டு மெசேஜ் பண்ணிவிட்டு நம்மளோட ரிப்ளைக்காக வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரிப்ளை பண்ணி என்னன்னு கேட்க முடியாது. ஸோ நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணும்போதே உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதை பற்றி நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட தொடர்பு எண் அப்படின்றத போட்டே மெசேஜ் பண்ணுங்கள். கட்டாயம் cover story டீம்லேருந்து கால் பண்ணுவோம்.